காஞ்சி சங்கர மடத்தின் பீடாதிபதி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி KR Sriram சந்தித்து ஆசி பெற்றார். காஞ்சி சங்கர மடத்தில் அவரை சந்தித்து ஆசி பெற்ற பின்னர் சங்கர மடத்தில் உள்ள மகா பெரியவர் மற்றும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அதிஷ்டானங்களிலும் தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சியின் போது காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிபதி ப.உ. செம்மல், மாவட்ட தொழிலாளர் நீதிமன்ற நீதிபதி சுஜாதா, தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி வசந்தகுமார், முதன்மை சார்பு நீதிபதி அருண் சபாபதி, கூடுதல் சார்பு நீதிபதி திருமால், மாவட்ட உரிமையியல் நீதிபதி ராஜேஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர். பாலியல் புகார் தொடர்பாக வேலூரில் உள்ள தனியார் கல்லூரி துணை முதல்வர் மீது வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் 7 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூரில் உள்ள தனியார் கல்லூரியின் துணை முதல்வராகவும் பொருளாதாரத்துறை தலைவராகவும் பணியாற்றி வருபவர் அன்பழகன். இந்த கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றி வந்த 37 வயது பெண்ணுக்கு அன்பழகன் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அரக்கோணம் ரயில் நிலையத்தை 4வது முனையமாக்க வேண்டும் என்று மக்களவையில் அத்தொகுதியின் திமுக உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் வலியுறுத்தியுள்ளார். மாநில உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் மதுரையில் வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி நடைபெறும் கருத்தரங்கில் 3 மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்க உள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் பே. சண்முகம் தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது அகில இந்திய மாநாடு ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை மதுரையில் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் மார்ச் 24ஆம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும். இருப்பினும் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியின் பட்ஜெட் கூட்டத்தொடர் மேயர் பிரியா தலைமையில் இன்று தொடங்கியது. 2025-26 நிதியாண்டிற்கான பெருநகர சென்னை மாநகராட்சியின் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை 10 மணிக்கு மாநகராட்சி வரி விதிப்பு மற்றும் நிலைக்குழு தலைவர் சர்பா ஜெயாதாஸ் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். தொடர்ந்து மாநகராட்சி மேயர் பிரியா புதிய திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த அறிவிப்புகளை வெளியிட்டார். இந்த பட்ஜெட் மீதான விவாதம் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. விண்வெளியில் சாதித்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். திட்டமிடப்படாத 9 மாதங்கள் விண்வெளியில் இருந்து நிச்சயமற்ற தன்மை மற்றும் சவால்களை எதிர்கொண்ட சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரின் மீள்தன்மைக்கு எனது சல்யூட் என்றும், குறிப்பாக விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் தைரியம் மற்றும் உறுதிப்பாட்டின் உருவமாக அங்கு வலுவாக நின்றார். அவரது பயணம் விண்வெளி ஆய்வு மட்டுமல்ல, பெண்களின் வலிமை மற்றும் அதிகாரமளித்தல் பற்றியது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீரராக அவரது முன்மாதிரியான பயணம் விடாமுயற்சிக்கு ஒரு சான்றாகும் என்றும், உங்கள் கதை வருங்கால தலைமுறைகளை தொடர்ந்து ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். பார்வை மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்றித் தர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு, மாதாந்திர உதவித்தொகை உயர்வு உள்ளிட்ட பார்வை மாற்றுத்திறனாளி பெருமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற மறுப்பது மனவேதனை அளிக்கிறது. ஆட்சி பொறுப்பேற்றது முதல் பார்வை மாற்றுத்திறனாளிகளை தெருவில் இறங்கி போராடும் நிலைக்கு தள்ளியுள்ளது வன்மையான கண்டனத்திற்கு உரியது என்றும், தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சென்னை மாற்றுத்திறனாளி ஆணையரகம் முன்பு அறப்போராட்டம் நடத்திய பார்வை மாற்றுத்திறனாளிகளை திமுக அரசு காவல்துறை மூலம் அடக்குமுறையை ஏவி பொய்க்கூறி ஏமாற்றி அழைத்துச் சென்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டது மனசான்றற்ற கொடுங்கோன்மையாகும் என்றும், கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகள் விரைந்து நிறைவேற்றப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு க stalin அவர்கள் அறிவித்த நிலையில் இதுவரையில் அவற்றை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது மாற்றுத்திறனாளி மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகம் என்றும் சீமான் கூறியுள்ளார். திருச்செந்தூர் கோவிலில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த ஓம்குமார் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai வலியுறுத்தியுள்ளார். 70 வயது ஓய்வூதியர்களுக்கு 10 விழுக்காடு கூடுதல் ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். வயது ஆக ஆக மருத்துவ செலவு அதிகரித்துக் கொண்டே வருகின்ற நிலையில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் 70 வயது ஓய்வூதியர்களுக்கு 10 விழுக்காடு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கவும், வரம்பிற்கு உட்பட்டு முழு மருத்துவ செலவையும் காப்பீட்டு நிறுவனம் ஏற்பதை உறுதி செய்யவும் முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள 37,553 அரசு பள்ளிகளில் கடந்த 1ஆம் தேதி முதல் மாணவர் சேர்க்கை தொடங்கியது. மாணவர் சேர்க்கையை முதலமைச்சர் மு க stalin மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்நிலையில் நேற்று ஒரே நாளில் மட்டும் 9,100 மாணவர்கள் சேர்ந்துள்ளனர் என்றும், மொத்தம் 81,797 மாணவர்கள் சேர்ந்துள்ளதாகவும் பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
இந்தியாவுடன் அடுத்த 2 மாதங்களில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையொப்பமிட ஆவலுடன் இருப்பதாக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் தெரிவித்துள்ளார். செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் தாக்குதல் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஏமனின் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர்.